வணக்கம், நலமாக இருக்கீங்களா? நான் உங்கள் மக்கள் தோழி சென்னம்மாள் பேசுகிறேன். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை தாண்டி நிம்மதி வேணும், நிறைமதியாக வாழணும், கொடுத்து உதவணும், எல்லாரையும் பாராட்டணும், புகழணும், நிறைகளை மட்டும் பார்க்க வேண்டும், குறைகள் இருந்தால் அதை தள்ளி வைக்கணும். இன்னொன்று, நாளொரு பொழுதும் பொழுதொரு வண்ணமாக நம்ம உடல் மட்டும் வளர்ந்தால் போதாது, நம்மளுடைய சிந்தனையும் வளரணும், மனசும் வளரணும், உறவுகளும் வளரணும், நல்ல நட்புகளும் வளரணும். அதை தாண்டி நம்ம வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிறைக்கடலாக நம்ம வாழணும்னு ஆசைப்படுறோம். எது நடந்தாலும் எப்படி நடந்தாலும் நிறைவாகவும் நிம்மதியாகவும் வாழணும்னு நினைக்கிறோம். கொடுத்து உதவணும் அப்படிங்கிறதுல எல்லா மதமும் எல்லாமே அறம் செய்ய அந்த காலத்திலே ஆத்திச்சூடி ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க, அறம் செய்ய விரும்புன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாம் படித்தது மட்டும் இல்லாமல் நம்ம பெற்றவங்க நமக்கு, நாம் எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் கோவில் வழிபாடுகள் முடிஞ்சோ, கோவில் வீட்டுக்கு முன்னாடி வர மதம் சார்ந்தோ அல்லது பிழைப்பு சார்ந்தோ வருபவர்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை கொடுத்து உதவணும்னு ஒவ்வொரு தாய் தகப்பனும் தன் குழந்தைகள் மூலயமா அந்த அறம் செய்ய பழகு அப்படிங்கிற அந்த வார்த்தையை ரொம்ப அழகாக ஆணித்தரமாக நிறைவாக ஒவ்வொரு பிஞ்சுகளுக்குள்ளாரையும் பால் போல மனசு மாறாமல் அதை வெண்மை நிறைந்த ஒரு மனசாக எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையை பெற்றோர்கள் அறம் செய்ய பழகுன்னு குழந்தைங்களை வளர்க்குறது. அந்த காலத்தில் ஔவையார் ஆத்திச்சூடியில் சொன்ன அந்த முதல் வாசகமே அறம் செய்ய பழகு, அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிற வார்த்தையை ரொம்ப அழகாக நம்ம தாய் தகப்பனார் நமக்கு சொல்லியிருக்காங்க. உள்ளது உள்ளபடியே இந்த வார்த்தையை கேட்கும்போது ரொம்ப நிறைவாக இருக்குது. நன்றி, வணக்கம்.